வணக்கம் வாடிக்கையாளர்களே, நான் உங்கள் Krishnakumar, K K lands at Trichy YouTube channel பார்த்துட்டீங்க. நமது மன வீடு எங்கே அமைப்பட்டிருக்கு நான் எக்ஸாக்ட் லொக்கேஷன் ப்ரைஸ் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். இதோட அடிமனை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி நாற்பது சடியில் ஆயிரத்தி ஸ்கொயர் ஃபீட் பில்டப் பண்ண வீடு தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு லக்ஸரியாக பண்ணிருக்க வீடு தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ எலிவேஷன் பார்த்துருக்கீங்க. இப்போ கார் பார்க்கிங் பார்ப்போம். கார் பார்க்கிங் என்னென்ன அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா கார் பார்க்கிங் இருபதுக்கு பதினாலு சைஸில் வந்து அமைஞ்சிருக்கு. Sump, borewell, septic tank, three phase current எல்லாமே இண்டிவிஜுவல் அமைப்பட்டுள்ளது. ஸ்டெப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்எஸ் ஹேண்ட்ரையில் டைல்ஸில் அமைப்பட்டுள்ளது. இது என்ட்ரி பார்த்தீங்கன்னாக்கா பிரம்மாண்டமாக கிரானைட்ல அமைப்பட்டுள்ளது. காம்பவுண்டு சுவர் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ஆறு அடி உயரத்தில் ரெடிமேட் ஸ்லாப் இல்லாமல் காம்பவுண்டாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு பில்லர் போட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வீட்டோட நாலா பக்கம் வரக்கூடிய அளவுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ வீட்டோட பார்ட் போர்ட்டிகோ எலிவேஷன் சீலிங் பாருங்க, ஸ்பாட் லைட்டோட அட்டகாசமாக அமைப்பட்டுள்ளது. இது என்ட்ரன்ஸாக இருக்கட்டும், சேஃப்டிக்கு நமக்கு எஸ்எஸ்ல வந்து ஒரு ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. ஷூ ரேக் அமைப்பட்டுள்ளது. ஸோ மெயின் டோரில் எஸ்எஸ் கேட்டோட மஸ்கிட்டோ நெட்டோட கொடுத்துருக்காங்க, சேஃப்டி கேட்டு. ஸோ அடுத்து பார்க்குறீங்க அப்படின்னாக்கா டீக்குட் ஃப்ரேமு, அது six by four and half inches வித்தில் நல்ல ஒரு ஃப்ரேமில் வித்து ஐலண்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. கார்விங் டோர் அமைப்பட்டுள்ளது. ஃபிட்டிங்ஸ் எல்லாம் பிராண்டடாக போட்டிருக்காங்க. ஸோ லிவிங் பார்ப்போம். ஸோ லிவிங் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபோர்டீன் பை டென் அண்ட் ஹாஃப்ல அமைப்பட்டுள்ள லிவிங் பார்த்துட்டு இருக்கீங்க. லிவிங்கில் மேலும் ப்ளஸ்ஸாக கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு டிவி ஷோகேஸிங் கொடுத்துருக்காங்க. லிவிங் கம் டைனிங்கில் சீலிங் ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்தது. அதில் வந்து ஸ்பாட் லைட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து மூணு சீலிங் ஃபேன் அமையப்பட்டுள்ளது. ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டோட்டலாகவே நம்ம பேக்கேஜ் வரக்கூடிய பட்ஜெட்லாம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஷோகேஸ் பார்த்துருக்கீங்க. அடுத்து நம்ம லிவிங்லேருந்து மாஸ்டர் பெட்ரூம் போயிடுவோம். மாஸ்டர் பெட்ரூம் போகிற முன்னாடி நமக்கு ஈஸ்ட் ஃபேஸிங் ஒரு பூஜை ரூம் அமையப்பட்டுள்ளது. பூஜை ரூம் மேலே ரோ ரூஃபில் லோ ரூஃப் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நமக்கு வந்து ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டிக்குள்ளே லோ ரூஃப் கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம master bedroom entrance teakwood frame flush டோரில் ஒரு டிசைனில் வித் வீடியோ கொடுத்துருக்காங்க நம்ம door. So master bedroom, secondary bedroom எல்லாத்துலேயுமே என்ன பண்ணிருக்காங்க, நமக்கு கேபிள் ப்ரொவிஷனோட டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. அதை செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க நமக்கு. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இதில் என்ன ப்ளஸ்னாக்க எல்லா விண்டோலையும் அலுமினியத்தில் மஸ்கிட்டோ நெட்டு மெஸ் மெஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க நமக்கு. So twelve by ten and ஹாஃபில் மாஸ்டர் பெட்ரூமு ஏசி ப்ரொவிஷன் அவைலபிளாக இருக்குது. ஒரு பால்சிங்கோட ஃபேனு, வாட்டர் ப்ரூஃப் எல்லாமே அட்டகாசமாக அமைப்பட்டுள்ள மாஸ்டர் பெட்ரூம் பார்த்துட்டு இருக்கீங்க. அடுத்து நம்ம மாஸ்டர் பெட்ரூம்ல அட்டாச்சு அமைப்பட்டுள்ள டாய்லெட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸ் டைல் கொடுத்துருக்காங்க. இதுலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மஸ்கிட்டோ ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க லூவரில். ஸோ வாட்டர் ஹீட்டர் ப்ரொவிஷன் அமைப்பட்டுள்ளது. Shower, cold water, hot water, western closet, health closet, wash basin, wash basin tap எல்லாமே அருமையாக இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா ஃப்ளோரிங்கில் ஆண்டிஸ்கி டைல் போடப்பட்டுள்ளது. ஃபுல்லாக கிளாஸியாக அருமையாக பிராண்டட் டைல்ஸ் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் பாத்ரூம் அட்டாச் டாய்லெட்டை.
ஸோ லிவிங்லேருந்து லெஃப்ட்டு மாஸ்டர் பெட்ரூம், ரைட்டு பார்த்தீங்கன்னாக்கா secondary bedroom, guest bedroom, children's bedroom. இதுலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டுவெல் பை டென்னுக்கு அதே மாதிரி சேம் நமக்கு அந்த டிவி ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம், டிவி யூனிட் கொடுத்துருக்கோம். Water proof, false ceiling, fan, spot லைட்டோட அமைப்பட்டுள்ள செகண்டரி பெட்ரூம் மாஸ்டர் பார்த்துருக்கீங்க. எல்லா இதில் என்ன ப்ளஸ் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம வந்தோம் அப்படின்னாக்க இந்த வீட்டில் நம்ம ஒரு ரூபா செலவு பண்ண தேவையில்ல, டேரெக்டாக பத்திரம் பண்ணிட்டு குடிவர அளவுக்கு ரெடியாக இருக்க வீடாக பார்த்துட்டீங்க. ரெடி டு மூவ்ல ட்வின்ஸ் இல்லாமல் நம்ம வந்து கட்டி கொடுத்துருக்கோங்க வாசன் வேலி. அடுத்து பார்த்தீங்கன்னா கிச்சன் கம் டைனிங். அந்த மிடில் பார்த்தீங்கன்னா வாச காமன் டாய்லெட் கொடுத்துருக்கோம். இது வெஸ்டர்ன் கிளாஸ் ரேட்டில் சேம் டிட்டோ கொடுத்துருக்கோம். சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five and half five and half சைஸில் மா காமன் டாய்லெட் அமையப்பட்டுள்ளது. டைனிங் டைனிங்க்கு ப்ரொவிஷனாக நம்ம வந்து இந்த ஸ்டோரேஜ் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி ஒரு சின்ன ஆகும் வாஷ் பேஷன் அமையப்பட்டுள்ளது. அது கிச்சன் அட்டகாசம் அருமையாக இருக்குங்க, யாருமே பண்ணியிருக்க மாட்டோம் அந்த மாதிரி. அதாவது ஃபுல்லி மாடுலர் கிச்சனில் சிம்னி ஃபிக்ஸ் பண்ணி லைட்டோட ஃபேனோட வாட்டர் ஃபுல் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க. வால்டர் எல்லாமே up to two two feet தான் போடுவோம், ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம வந்து அப் டு ரெண்டு லெவலில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாமே பிராண்டடு. ஸோ இந்த கிச்சன் கிரனைட் மேடன்னு சொல்லும்போது சில பேர் நம்ம யோசிப்பாங்க, கிச்சனில் கிரனைட் மேடை கொடுக்கும்பொழுது இது முக்கியமான விஷயம், கவனிக்கப்பட விஷயம். இது வந்து வரும்னா கிரனைட்டோட வாட்டர் பீடிங். ஸோ நம்ம சமைக்கும் போது பால் வைக்கும் போது எது சம்திங் வந்து வாட்டர் வந்து ஸ்பா இல்லாமல் இருக்க இந்த இதெல்லாம் டேமேஜ் ஆகாமல் இருக்க வேண்டி இதை கொடுக்குறோம், பார்ட்டிஷன் கொடுக்குறோம். இது உள்ள வந்து water beading. So granite switches provision கொடுத்துருக்காங்க, மிக்ஸி கிரைண்டர்லாம் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு மெயினான ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா மோட்ரு ஓடும்பொழுது நம்ம வெளியில போய் மோட்டர் வச்சிருப்பாங்க கண்ட்ரோலு. பட் இந்த பொறுத்த வரைக்கும் நமக்கு கிச்சன்ல இன்பில்டாக வந்து உள்ள கொடுத்துருக்கோம். ஸோ லேடிஸ் ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது அதோட அட்வான்டேஜ் நமக்கு. கிச்சன் சமைக்கிறாங்க அப்படின்னாக்க அட் இதில் வந்து சமையலும் பார்த்துக்கலாம், துணி துவைக்கிறதும் பார்த்துக்கலாம். வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. வாஷிங் மிஷின் டேப்பு, வாஷிங் மிஷினோட வேஸ்ட் லைன். அடுத்து கிச்சனுடைய கொல்லப்புறம். கிச்சனை கொல்லப்புறத்து பார்த்தீங்கன்னாக்கா கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னாக்கா மெஸ் கொடுத்துருக்கு, மெஸ்கிட்டோ மெஸ் கொடுத்துருக்கு. ஸோ நம்ம டெய்லி நைட்லையுமே நல்லா ஃப்ரீ ஏர் வரக்கூடிய மஸ்கிட்டோ உள்ள வர அளவுக்கு நமக்கு பார்ட்டிஷன் கொடுத்துருக்காங்க அலுமினியம் பீடிங்கில். ஸோ நம்ம நாலா பக்கம் சுற்றி வரலாம், வீடு சுற்றி வரலாம். சேஃப்டி கேட்டு கிரில் மெஸ்ஸில் கொடுத்துருக்காங்க நமக்கு. ஸோ வாடிக்கையாளர்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இதன் மூலமாக உங்களுக்கு நம்மளுடைய அப்டேட் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய கனவு மனையை நிறைவேற்ற நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். மனையை வாங்க விற்க எங்களை அணுகலாம். ஸோ நம்ம இப்போ டெரஸ் பார்த்துருவோம். ஸோ உள்ளெல்லாம் பார்த்தாச்சு. ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஆயிரத்தி ஸ்கொயர் கட்டப்பட்ட வீடு பார்த்தாச்சு. டெரஸ் போயிட்டு இருக்கோம். டெரஸில் அருமையாக வந்து நாலு அடி வித்தில் ஃபஸ்ட் கிளாஸாக வந்து உங்களுக்கு லேண்டிங்கோட ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க எஸ்எஸ் ஹேண்ட் ரயிலில். ஸோ எலிவேஷன் பீம் பாருங்கள், ஸ்பாட் லைட்டோட அட்டகாசம் எலிவேஷன்.
இந்த சே- நம்ம சேனலில் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன் உங்களுக்கு. இதோடைய எக்ஸாக்ட் லொக்கேஷன், ப்ரைஸ் நான் வந்து கோட் பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறேன். ஸோ எங்களுக்கு எப்போ காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ ஃபைனல் வாடிக்கையாளர் டெரஸ் வந்துட்டோம். இது நீங்கள் உங்களுக்கு நல்லா தெரியும் உங்களுக்கு. இந்த வீடு வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க என்னன்னாக்கா, அதாவது ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர். இது பில்லர் வந்து நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். மேலே கீழே வந்து பில்லர் வந்தனால நம்ம first floor, second floor raise பண்ணுற அளவுக்கு டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுதான் இருக்கிற அட்வான்டேஜ் என்னன்னாக்கா, உங்களுக்கு வந்து வாஷ் வாஷிங் வாஷ் பண்ணுற ஏரியா, ஸ்டோனு, ஸ்டாப்பு, ஒரு எழுநூத்தம்பது லிட்டர் கெப்பாசிட்டியில் த்ரீ லேயர் டேங்க் அமைக்கப்பட்டுள்ளது. ஸோ வாடிக்கையாளர் மேலும் தகவலுக்கு எங்களை அஹ் எங்களை தொடர்பு கொள்ளலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.